ஒரு முறை திருவாளர் ஒருவர் தன்னை பாராட்டி பேசும் கூட்டத்திற்கு மறுநாள் செல்ல வேண்டியிருந்தது. தன்னுடைய ஆடையை டெய்லரிடம் வாங்கி வந்து அவசர அவசரமாக போட்டு பார்த்தார். ஒரு அங்குலம் அதிகமாக இருந்தது. அதை சரி செய்யலாம் என்று பார்த்தால் தையல்காரர் கடையை பூட்டிவிட்டு போய்விட்டார். எனவே தன்னை மிகவும் நேசிக்கும் அம்மாவிடம், அம்மா, நீங்கள் தான் நன்றாக தைப்பீங்கல்ல, என்னுடைய ஃபேண்ட் ஒரு அங்குலம் அதிகமாக இருக்குது, அதை குறைத்து தைத்து கொடேன் என்று கேட்டார். அவரின் அம்மாவோ, எனக்கு நிறைய வேலை இருக்குது, ஏன் உன் ஆசை மனைவியிடம் தைக்க சொல்லி சொல்லேன் என்று கூறிவிட்டார். இப்போது அவர் மனைவியிடம் போய், எனக்கு நாளைக்கு விழா இருக்குது, என்னுடைய ஃபேண்ட்டு ஒரு அங்குலம் அதிகமாயிடுச்சு, நீ தான் நன்றாக தைப்பியே, ஒரு அங்குலம் குறைத்து தைத்து கொடேன் என்றார். அதற்கு அவள், ஏதாவது காரியம் ஆகணும்னா மட்டும் என்னைய காக்கா பிடிப்பீங்க, உங்களை பற்றி தெரியாதா? ஏதாவது ஒரு சேலை வாங்கினால் கூட உங்கள் தங்கச்சிக்கும் தானே சேர்த்து வாங்கி தரீங்க, இப்போ இதுவும் அவளிடமே கொடுங்க என்று சொல்ல, அவர் தங்கையிடம் சென்று அதே போல் ஃபேண்ட்டை ஒரு அங்குலம் குறைத்து தைக்க சொல்ல, ஆமாம், எனக்கு இந்த வீட்டில் அதற்கு தான் நேரம் இருக்கிறதா, என்னால் முடியாது, ஏனன்னா உன் மகள்தான் 15 வயது ஆகிவிட்டதே, அவள்தான் தையல் வகுப்பு போகிறாள்ல, அவளிடம் போய் சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். மகளிடமும் அதே மாதிரி சொல்ல அவளும் முடியாது என்று சொல்ல மிகவும் நொந்து போன அவர் தன் அறைக்குள் போய் கதவை பூட்டி கொண்டு தனக்கு தெரிந்த வரையில் ஒரு அங்குலம் குறைத்து ஊசி நூலால் தைத்து வைத்துவிட்டு இரவில் தூங்கிவிட்டார். மறுநாள் அவசர அவசரமாக ஃபேண்ட்டை எடுத்து போட்டார். அது டிராயர் மாதிரி மிக சிறியதாக போய்விட்டது. அடக்கடவுளே, என்ன இது சோதனை என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அவர் மகள் வந்து, அப்பா, உங்களிடம் முடியாது என்று சொல்லிவிட்டேன், ஆனால் செய்யாமல் இருக்க முடியல, எனவே அதை நான் தான் ஒரு அங்குலம் குறைத்து தைத்தேன் என்று சொன்னாள். இதேபோல் மனைவி, தங்கை, அம்மா என்று ஒவ்வொருவரும் கூற மனம் வெறுத்து போன அவர் கோபத்தை அடக்கி, செய்கிறேன் என்றால் செய்ய வேண்டும், அல்லது முடியாது என்றால் விட்டுவிட வேண்டும். இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு அங்குலம் குறைத்து கடைசியில் காரியத்தையே கெடுத்து வைத்து விட்டீர்களே என்று நொந்து கொண்டார் மனிதர். இனிய மக்களே, கதை எப்படி இருக்கு? இந்த கதை நமக்கு உணர்த்தும் செய்தி, கருத்து பரிமாற்றம், தகவல் பரிமாற்றம் அல்லது எந்த ஒரு உரையாடலையும் முழுமையாக அறிந்தும் தெரிந்தும் உறவுக்குள் பரிமாறிக்கொள்ள வேண்டும். அரைகுறையாக சொல்வதும் செய்வதும் சிக்கலை ஏற்படுத்தும் என்பதுதான் கதையின் கருத்து. மக்களே, நான் ஒரு முறை திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு அரசு பேருந்தில் பயணித்த போது நான் ஒரு கல்லூரி மாணவி அமர்ந்திருந்த இருக்கையில் அவள் அருகில் அமர்ந்தேன். அப்போது அந்த மாணவிக்கு ஒரு 20 நிமிட இடைவெளியில் அந்த மாணவியின் தாய் இருமுறையும் அண்ணன் இருமுறையும் ஃபோன் பேசினாங்க. அந்த மாணவியோ தான் வந்து கொண்டிருக்கும் இடம், இன்னும் எவ்வளவு நேரத்தில் வந்து சேர்வேன் போன்ற தகவலை மிக மிக அன்புடனும் பொறுமையாகவும் பகிர்ந்து கொண்டே வந்தாள். அப்போது நான் சற்று பேச்சு கொடுத்து பார்த்தேன். என்னம்மா, உங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் மேலே ஃபோன் வந்துட்டே இருக்குது என்றேன். அதற்கு அந்த மாணவி, அக்கா, இப்பெல்லாம் காலமே கெட்டு கிடக்குதே, அதனால தான் எங்கள் வீட்டில் நான் வந்து சேர்ற வரைக்கும் எனக்கு ஃபோன் போட்டுகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொன்னான். நான் அவளுடைய பொறுமையான செயலுக்காக பாராட்டிவிட்டு மாணவியிடம், இது பயம் கலந்த பாதுகாப்பு தான், இது சரியான வழிமுறைதான், பெண் குழந்தைகள் மீது பெற்றோர் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய காலம் இது என்று சொல்லிவிட்டு விடைபெற்றேன். மக்களே, சரியான தகவல் சிக்கலை தவிர்க்கும் என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன்.